சொன்னாலும் தெரியும். E P D P பழைய உறுப்பினர் நான் தொண்ணூறாம் ஆண்டு காலத்திலிருந்து இருந்தேன் நான் தீவு பகுதிகளில். அப்போ அந்த நேரங்களில் அங்கே இருந்த டைமுகளில் சில சில பிரச்சனை நடந்தது. அப்போ அந்த கோட்டை அடிபாடு டைமில் நாங்கள் இருந்தாங்க மண்டதீவில். அப்போ அந்த பொது இருந்த மக்களுக்கு வந்து நாங்கள் சாமான் கொடுத்தோம் அந்த கப்பலால் இறக்கி. அப்போ திருப்பி கொஞ்ச நாள் ஒரு மாதத்துக்குள்ளே திருப்பி அந்த இடத்த விட்டு விக்ட பண்ணி போப்போன்னு சொன்ன டைமில் அங்கே கொஞ்சம் பேர் பொடிபட்டு வச்சிருந்தேன் நான். ஒரு பதினஞ்சு இருபது பேர் ஆக்கலை. அப்போ டக்ளஸ் சொன்னால் அதை நாங்கள் இப்போ பார்க்கணும்னு சொல்லி அப்போ நானும் தான் அவரோட போனது. அப்போ அவருக்கு வந்து சிங்கள பிரச்சனை, மொழி பிரச்சனை இருக்குது. அவர் சிங்களம் தெரியாது, நான் தான் டிரான்ஸ்லேட் பண்ணது. அப்போ இவர் விட சொன்னாரோ விட சொன்னாரோ தெரியாது. ஒரு ரெண்டு நிமிஷமும் போயில வெடிச்சத்தம் கேட்டுச்சு. வெடிச்சத்தம் கேட்ட பிறகு அப்போ அதில் இருந்துச்சு பங்கு இருந்த பவுண்டரி லைன் மாதிரி அதில் வெட்டினது. அப்போ அந்த இதை வந்து திருப்பி ஆகலாபாயில் சுட்டு போட்டு அதை போட்டு மூடி போட்டாங்க. அது பிறகு நாங்கள் அதுக்குள்ளே போகவும் இல்லை. அதோடு நாங்கள் அப்படியே விக்டர் பண்ணி கைட்ஸுக்கு போயாச்சு. கைட்ஸில் இருந்து கொண்டு தான் திருப்பி நாங்கள் அப்படியே நெடுந்தீவை பிடிச்சதும் நாங்கள் தான். அப்போ அது இராணுவம் இல்லை, போலீஸும் இல்லை, நாங்கள் தனி தான் இப்படி தான் தனியாக பிடிச்சது. பிடிச்ச டைமில் அங்கே ஆரம்பத்தில் நடந்த குழு வந்து ஒரு நிக்லாஸ்ன்னு சொல்லி அவர் அரசாங்க உத்தியோகத்தர் தான். அப்போ அவர் கைட்டில் இருந்து கொண்டு வர சொன்னோன்னா அவர் சொன்னார், எனக்கு வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு நான் ஆள் இல்லைன்னொன்னே அவரை அடித்தவும் அடித்ததில் வந்து அவர் செத்து போச்சு. செத்து போனோன்னா கையில் போட்டு தூக்கில் போட்டு விட்டாங்க மேல் வலையில். அப்போ அந்த நேரம் இருந்தார்கள் நெப்போலியன், சந்திரன், ஜெகன், விந்தன் இவெல்லாம் அங்கே இருந்தாங்க. அவர் இப்போ ஒரு ஆள் இருக்கார், மாநகர சபை உறுப்பினர் இருக்கார். அப்போ அதுக்கு பிறகு india போட்டு ஒன்று எடுத்து அந்த போட்டில் உள்ள ஆட்கள் மூணு பேரையும் பொடி வச்சதில் ஆளுக்கு செத்து போச்சு. திருப்பி அந்த போட்டை எடுத்து இப்போ அந்த போட்டு ஓடுது வந்து குறிகட்டுவான் நெடுந்தீவு தேவமாதாண்டு ஓடுது. அது முதல் இருந்துச்சு வந்து மடுமாதாண்டோ சொல்லி இருந்தது. இப்போ இருக்கு, இப்போ அவர் பேர் தான் போட்டு தேவமாதாண்டு. அது வந்து india மீனவர்களோட போட். இவர் காசுக்கு வித்தாரோ சும்மா அன்பளிப்பு நன்கொடையாக கொடுத்தோ தெரியாது. ஆனால் இப்போ ஓட்டு போய் இருக்குது, அது கோப்படி தான் ஓடுது. அது திருப்பி கைட்ஸில் நாரந்தலையில் இருந்த E P D P இருந்த பொடியன் தான் பஸ்டின்னு சொல்லி. இப்போ அவர் வந்து அவரோட இருந்த யார் கொழும்புல அவரோட பொடிக்காட்டாக இருந்த பொடியன் தான். அவர் லீவில் வந்த இடத்துல அவையில் சொன்னது, இவர் வந்து இங்கே எல்இடியோட தொடர்பு இருக்கா இருக்குன்னு சொல்லி ஆளையும் அவரையும் கொண்டு வாங்க. கொண்டு போட சொன்னாங்களோ அது நேவி தான் கொண்டு வந்து நேவி கொள்ளையில் ஒன்றும் கொள்ளையில் எனக்கு தெரியும். நான் இப்போ கைட்ஸ்லாம் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு அட்டகார பிரச்சனையில் ஒரு பொடியை அடித்து கொண்டவங்க அவர் உண்டு. மற்றது கோபுன்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் ஜெகனோட இருந்தவர். அவர் கோபு அப்போ விளத்தி போகணும்னு சொல்லக்குள்ளே நான் சொன்னேன், போகாத, போனாலும் இங்கே நிற்காத, எப்படியாச்சும் ஒன்று கொள்வாங்க. அடுத்த நாள் அவரையும் கொண்டுட்டாங்க. திருப்பி திரும்பி நினைக்கிறேன் பாண்டியன் சொல்லி அவனையும் கொண்டு வந்து இவர் தான். அடுத்தது இவர் யார், எங்களை மகேஷ் அக்கான்னு சொல்லி நெல்லியடியில் அவர் சட்டத்தரணி தான், அவரும் செஞ்சது வேறு. அந்த டைம் நாங்கள் இங்கே இருக்கிறோம். பிறகு அதுக்கு பிறகு அப்படியே கொழும்புல நடந்த பிரச்சனைகளுக்கும் சகல இதுக்கும் எனக்கு தெரியும். அது தெரியும்னு சொன்னால் இவர் அற்புத நடராஜா ரமேஷ்னு சொல்லி தினமுரசு ரிப்போர்ட்டராக இருந்தவர். அவர் வந்து இவையில் கொள்கை பிடிக்காம முரண்பாடு போட்ட இடத்துல தான் அவையில் செஞ்சது கொண்டது. கொண்ட இடத்துல வந்து இவையில் சொன்னது எல்டிடி கொண்டாங்க, எல்டிடி கொள்ளே இல்லை. பிறகு அதுக்கு பிறகு மோகன் சொல்லி மலையகத்துக்கு பொடியன், விஜின்னு சொல்லி அவர் மலையகத்து பொடியன், மற்ற சூரியன்னு சொல்லி அவர் இங்கே யாழ்ப்பாண பொடியன். அப்போ அதில் ஒரு இதுதான் அவையில் பிடிபட்டது. போலீஸ் பிடிச்சி சனங்களுக்கு கோல் பண்ணி சொல்லி தான் அவரை பிடிச்ச சூரியன்ற குலகேசில் வெட்டி கடற்கரையில் போடக்குள்ள வெள்ளவத்தில் சனங்கள் போலீஸுக்கு அறிவிச்சு தான் பிடிச்சது. மற்ற ரெண்டு இது வந்து யாருக்கும் தெரியாது. அந்த ரெண்டு பேர் இதையும் டொய்லெட்டுக்குள்ளே போட்டிருக்கோ போட்டவங்களோ இல்லாட்டி அசிட்டால ஊற்றி காய்ச்சி எதுவும் செஞ்சவங்களோ தெரியாது. அது ரெண்டு பேர் எதுவும் இன்னும் இது இல்லை. அந்த இடத்தையும் விற்றுட்டாங்க பார்க்குறோம் நூற்றி இருபத்தொன்று. அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இல்லைங்க ரூபானி கொடுத்தாலும் வேஞ்சர் கே எஸ் ராஜான்னு சொல்லி அவரை இந்தியாவிலிருந்து கொண்டு வந்து தங்களோட மீடியா இதில் தான் அவரை கொண்டு வந்தது. கொண்டு வந்து மூணு நாலு மாதமாக இருந்து அவர் வந்து மற்ற பா குடிவ பிரச்சனை இருக்கிறபடியே அவர் வெளியே போய் வரணும்னு சொன்ன இடத்துல அவரை வெளியில் அனுப்பாமல் வச்சுருந்தவங்க. திருப்பி இவரை இதோட ஆளை வைக்கிறக்கூடாதுன்னு சொல்லி கோல் பீஸு கொண்டு பீச்சியை கொண்டு போய் குடிக்க கொடுத்து அதில் சைனட்டை போட்டு கொடுத்து அவரையும் கொண்டுட்டாங்க. அப்புறம் அந்த டைம்களில் வந்து முழு ஆட்சியும் இருந்த இவையில் கையில் தான். இவையில் இருந்த அவையோட மகள்லாம் இப்போ இருந்தது. அப்போ மகளுக்கு தெரியும் இவங்க தான் கொண்டான்னு சொல்லி. அப்போ அந்த டைமில் வந்து இவர் மாதம் மாதம் அவைகளுக்கு வீட்டுக்கு செலவு காசு கொடுத்துட்டு இருந்தவர். அந்த கேஸ் இதை வந்து அதுக்கப்புறம் யார் போலீஸுக்கோ எந்த இதுவோ கோர்ட்ஸுக்கோ எந்த இதுவும் யாரும் முன்படையில் பயத்தில். அந்த சம்மந்தம் நடக்கிற டைமில் நான் பார்க்கக்குள்ள இருந்தேன். மற்றது எங்களை போட்டு பல மீது இன்ஜின் வாங்கிட்டாருன்னு சொல்லி இருபத்தி மூணு பேர் இருபத்தி மூணு பேரையும் கூட்டி கொண்டு போனாங்க. வத்தலை ஜாயலி இருக்கிற இடத்துக்கு ஒரு தவராசம் கூட்டி கொண்டு போய் எல்லார்ட்டையும் சைனை வாங்கி ஐடி கார்டு போட்டோ காப்பி, ப்ரொஃபஸருக்கு போட்டோ காப்பி எல்லாரையும் வேண்டி எடுத்து போட்டு போட்டெல்லாம் இவங்களை எடுத்து எல்லாரையும் விற்றுட்டாங்க. அதில் என்ன கலர்னு கூட எனக்கு தெரியாது. போட் இன்ஜின் எப்படி இருந்தது, போட்டு எப்படி வளையன்னு எனக்கு தெரியாது. இருபத்தி மூணு பேர் எதையும் எடுத்து அவங்க விற்றுட்டாங்க. மற்றது இவையில் இது சம்மந்தமாக இந்த சம்பள பிரச்சனை சம்மந்தமாக வந்து நான் ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கிறேன். அனுப்பி அவர் எனக்கு பதில் வந்திருக்குது. அதுக்கப்புறம் அந்த இடிஎஃப் இபிஎஃப் சம்பள பிரச்சனை அது வந்து இந்த லேபர் டிபார்ட்மெண்ட் இதால் அதுவும் வந்திருக்குது, தாங்கள் செஞ்சு தரோம்னு சொல்லி.
அடுத்தது இவரெல்லாம் வந்து விசாரணை அது இதுன்னு சொன்னால் முழு இது மும்முரமான முன்னுக்குன்னு சாக்கி சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். அது என்ன குல மிரட்டல் வந்தாலும் பரவாயில்லை, எங்களை கொண்டாலும் பரவாயில்லை, அந்த அளவுக்கு நாங்கள் பாதிக்கப்பட்டார்கள். மற்றது வேல் வேலில் முழு இந்த கோடிக்கணக்கான காசுகள் வந்து இப்போ இருக்குது முழுக்க சுவிஸில், சுவிஸ் பேங்க்ல, ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா ஒரு tamil ஒரு ஆள் இருக்கிறார். முழு இது மாற்றி அனுப்புகிறவர் வந்து இருக்கிறார், கொழும்புல இருக்கிறார். அவருக்கு இன்றைக்கு அவர் ஓட்டலும் போட்டு சைவ கடவுனுக்கு ஓட்டி கொடுத்துருக்கார், ஒரு கோடி ரூபா செலவழிச்சு. அவரை இப்படி இருந்த ஒருத்தர் தான் வவுனியார். இவ்வளவும் செஞ்சதுகள் வந்து யார்கிட்ட எல்லாம் எங்களை காசு, எங்களை சம்பள காசு, சம்பள காசு. மற்றது வந்து சந்திரிகார கவர்மெண்ட்டில் மூணு கோடி ரூபா சந்திரிகா கொடுத்தது ஜனாதிபதி அந்த காலத்தில் இவருக்கு வீடு வாங்குறதுக்கு. அந்த மூணு கோடி ரூபா வீட்டை வாங்கி ஏழு கோடி ரூபாய்க்கு விற்றாங்க. இதுதான் தவராசாவும் டக்ளஸும் வந்து பிரச்சனைப்பட்டு தான் அவைகளுக்குள்ள முரண்பாடுபட்டு கொஞ்ச நாள் தான் பிரிஞ்சு வந்தவங்க. இப்போ எல்லாம் ஒன்று தான். தவராசா தான் இதுக்கு முழு இதுக்கும் மெயின் ஆள். தவராசா, ம புரட்சிமணி, டக்ளஸ், அடுத்து தயா. இப்போ தயாரவுக்கு தான் முழு கட்சி பொருட்கள் முழுக்க அவருடைய பேரில் இருக்குது, கட்சி பதிவும் அவருடைய பேரில் தான் இருக்குது. மற்றது யாழ்ப்பாணத்தில் சில சில இடங்களில் சில இடங்களை வந்து வேல் வச்சிருக்கிறோம்னு சொல்லி கதை. ஆனால் அது உண்மையாக இருக்கலாம், இல்லை இல்லை அது சரியாக விசாரித்து பார்த்தா தான் தெரியும் அது உண்மையாக பொய்யாண்டு. மற்ற நல்லூர் பிரதேச டிப்பர் லொரி ஒன்று இருந்துச்சு யாழ்ப்பாணம் சிறு தியேட்டரில் நான் இருக்கக்குள்ளே இருந்தது. அந்த டைமில் வந்து தலைவராக இருந்து இவர் மணிபல்லவராஜான்னு சொல்லி நிசாந்தன் அவர் தான் அந்த ஜேமனாக இருந்தார். அப்புறம் அவர் போன பிறகு ஒரு எட்டு ஒன்பது பத்து வருஷமாக லொரி அங்கே தான் கிடந்தது. திருப்பி அதையும் கொண்டு போய் பாரப்படுத்தினாங்களோ இல்லை அதையும் விற்றாங்களோ அது தெரியாது. விற்று தான் இருக்கணும். வேணுங்கிட்ட இவ்வளோ கள்ள வேலை செய்கிறவங்களுக்கு அது என்ன பெரிய வேலையா? அது வேலை தான் எல்லாம் தெரியும் தானே. செஞ்ச வழக்கும்
இல்ல, அந்த சம்பவம் தொடர்பு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அந்த
சம்பவம் நடக்கக்குள்ள நான் கொழும்புல. ஆனால் அவர் வந்து நம்மளோட வீட்டையெல்லாம் வந்து india போகக்குள்ளெல்லாம் நம்மளோட வீட்டை வந்து சாப்பிட்டு போனவர் தான் அவர். அதே நேரத்தில் வந்து அது சம்மந்தமாக ரெண்டு பேரும் மூணு பேர் அது ஒரு ஆள் தானே பிடிக்கணும் அவருக்கு நெப்போலியன். அவருடைய canada canada வில் லண்டனில். ஆனால் இங்கே சில சில பேர் நல்ல பிள்ளைகளுமா இருந்தவொண்டு எல்லாம் வேலை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புனது நாங்களும் இவங்களுக்கு ஒழுங்கான இங்கிலீஷும் தெரியாது, ஒழுங்கான தமிழும் தெரியாது. அந்த பத்து பேர்ல இருந்து ஆக்கள் அஞ்சூறு போட்டு முந்நூறு போட்டில் வந்தவனும் இருக்கிறான். இவங்களை அவன் தான் காய்க்கணும், எங்கிட்ட எங்களுக்கு செஞ்ச அநியாயம். மற்றது ஒரு போல்ஸுக்கு பதிலாக நாங்களும் அந்த ஒரு கட்டை எடுத்து ஒரு கட்டை எடுத்து அதில் ஐம்பது நூறு இது எடுத்து போட்டு நாங்களே கீறி கீறி பக்கத்து புக்ஸை போட்டு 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 பதினஞ்சு நிமிஷத்தில் புக் தெரிஞ்சு போச்சு. இப்படி போட்டு தான் இவங்களை நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு வந்தது. கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்ததுக்கு காரணம் இவங்களை ஏதாச்சும் இருக்கிற பொடிகளுக்காச்சும் நன்மை செய்வாங்கன்னு தான் நாங்கள் கொண்டு வந்த ஒழிய அவங்கள ஒருத்தருக்கு நன்மை செய்ய இல்லை. ஆனால் அவங்க நன்மையாகி அவங்க பணக்காரர் ஆகிட்டாங்க. இந்த டக்ளஸ் எல்லாம் வரக்குள்ளே என்ன இதோட வந்த சொப்புமே கூட தான் வந்தாங்க. இப்போ எத்தனை எத்தனை ஆயிரம் கோடி கிட்ட இருக்குது ஆள்கிட்ட எல்லாம் யார்கிட்ட காசு? அரசாங்கத்தை ஏமாற்றி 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 எங்களையும் ஏமாற்றி ஏமாற்றி தான் அவன் வாழ்ந்தது.
உங்களோட வழக்கு எப்படி போலீஸ்ல உங்களுக்கு கொடுத்த வழக்கு?
போலீஸில் நான் கொடுத்து அங்கே கொடுத்ததுக்கு தான் இங்கே வர சொல்லி நான் வந்தேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதி நான் வந்து வாக்குமூலம் கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு நான் போனேன். திருப்பி அவரை விசாரிக்கணுன்ட்டாங்க டக்ளஸை. திருப்பி அவரை பதினஞ்சு இருபது நாளை போட்டு விசாரிச்சுன்னு விசாரிச்சுன்னு சொன்னவங்க. அதுக்கு பிறகு நான் கால் பண்ணி காய்ச்சேன் நான் அந்த மாத்திரையோட. அப்போ சொன்னார், இபிடிபியில் இருக்கிற ஆட்களுக்கு சம்பளம்னு சொல்லி யாரையும் கட்சிக்கு எடுக்க இல்லையா. அப்போ திருப்பி நாங்கள் கேட்டேன், கட்சின்னு சொல்லி எடுக்கிற சொன்னால் அப்போ நாங்கள்லாம் என்னது, நாங்கள் கோயில் மாடுங்களா, எங்களை கொண்டு போயிடுது. அப்போ எங்கள்கிட்ட குடும்பம் இருக்குது, புள்ள குட்டி இருக்குது, அப்போ நாங்கள் என்ன செய்யுது? ஆனால் இவையில் எல்லாம் திருப்பி எல்லாம் வேல் பிறகு பார்த்தால் எனக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருந்தோம், வந்து அதில் இருக்குது அந்த சம்மந்தமாக என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி. நான் சொன்னால் அது போக வேண்டிய இடத்துக்கு செய்ய வேண்டிய வேலை செய்ய வேண்டிய இடத்துக்கு செய்கிறேன்னு சொல்லி நான் காட்டியிருக்கேன். ஆனால் அந்த டைமுகளில் இவ இந்த வெள்ளை வேன் ஓடுதுன்னு சொல்கிற டைமுகளில் வந்து வெள்ளை வேனில் வெள்ளை மோட்டர் சைக்கிள் ஓடிச்சிங்க. யாழ்ப்பாணத்துக்குள்ள நடந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து இவையில் சொன்னது ஆமி போலீஸுன்னு சொல்லி, ஆமி போலீஸும் இல்லை, வெள்ளை வேனும் இல்லை. இவையில் இந்த சார்ல்ஸ்ன்னு சொல்லி ஆண்டனி அலெக்சாண்டர்னு சொல்லி சார்ல்ஸ்ன்னு சொல்லி அவர் தான் பத்து பன்னெண்டு கொடிகள் வச்சுருந்தது. அதை தான் இப்போ யாராச்சும் ஒருத்தர் எதுக்காச்சும் அவரை சுடணும் இவரை சுடணும்னு சொன்னால் அவங்க தான் போய் அதை செஞ்சு போட்டு வாரேன்.
இப்போ அவர் எங்கே இருக்கு?
யார்
சொல்லி விட சொல்லி போய் வர்றேன்.
அவர் இப்போ கட்சியில் இல்லை. திருப்பி அவரே ஏதோ ஒரு ஆயுத கேஸில் பிடிபட்டு உள்ளிருந்து வழக்கு நடக்கிறாங்க. யாரோ ஆக்களை கடத்தி காசு வாங்கணும்னு சொல்லி. ஆனால் ஆள் இருக்கு, மிஸ் மிர்சிலே அதில் ஆள் ஆள் இருக்காங்க. மிர்சல் மிர்சில் மிர்சில சாவச்சியில் ஆள் இருக்கு. அவர் தான் பிரதேச இதாக இருந்தவர் அங்கே சாவச்சேரியில். வேறு
நீங்க வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்துறீங்க. ஏதாவது ஆதாரங்கள் ஏதாவது
ஆதாரங்கள் சொன்னால் நான் தானே இடங்களை காட்டணும். வேறு யாரும் சொல்லி நம்ப போகிறதும் இல்லை. வேறு யாருக்கும் தெரியாது. சில இதுகள் தெரியாது. சில இது வந்து இப்படியான வேலைக்கு அவங்க முன் வரவும் மாட்டாங்க பயத்தில். இப்போ நாங்கள் இதுக்குன்னு இறங்கியாச்சு. இறங்கின பிறகு அது என்ன ரெண்டில் ஒன்று காணத்தானே வேணும்.
புதிய அரசாங்கம் வந்தா பிறகு அது முயற்சிகள் எடுக்கிறீங்க?
புதுசாக வந்த அரசாங்கம் வந்த பிறகு தான் எனக்கு ரெண்டு மூணு நன்மை கிடைச்சது. ஜனாதிபதிக்கு இந்த மாதிரி இதெல்லாம் விவரத்தை அனுப்பின பிறகு அவையில் அளவு தான் அனுப்பினோம் எனக்கு இந்த சம்பள பிரச்சனை. அவையில் அனுப்புனது இங்கே லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கு. அங்கேருந்தும் எனக்கு கடிதம் வந்தது. அது சம்மந்தமாக நாங்கள் செய்கிற செஞ்சு தரோம்னு சொல்லி. இவரோட சம்பள பிரச்சனைகள் வந்து இப்போ வேறு அவையில் மினிஸ்ட்ரி ஒன்று இருக்குது தான், அந்த இது இதுக்கு போய் சொல்லி அப்போ அதுலேயும் போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் சரி வரும், ஒரு வருஷமாக ஆறு மாதமாக போனாலும் அது வேலை சரி வரும். இப்போ நாங்கள் பொய்ன்னு சொல்லி எடுக்கல தானே, எங்கட முழு பதிவும் இருக்குது தானே எங்கள் கவர்மெண்ட்டில். இந்த அரசாங்கம் ஒவ்வொரு அரசாங்கம் வந்து வந்து இவரை தூக்கி தலையில் வச்சு ஆடினது வழியே ஒன்றுமே செய்யலை. மக்களுக்கு செஞ்சாலும் நூற்றுக்கு பத்து பேர் செஞ்சால் அவர் நல்ல வேலை செஞ்ச மாதிரி இருக்கு ஆட்டிருக்கிறார் இல்லையே. உள்ளே செஞ்ச முழு மோசடியும் யாருக்கும் தெரியாது.
நீங்கள் சம்பளம் உங்களோட சம்பளம் தொடர்பாக தான் இந்த கொலைகள் சம்பந்தமாக ஏதாவது விசாரணை ஏதாவது போலீஸில் முறைப்பாடு செய்யும்?
இல்லை இல்லை இல்லை, பிள்ளைகள் சம்மந்தம் விசாரணைண்டு முறைப்பாடுன்னு சொல்லி போலீஸ் அழைப்பாளர் கொடுத்தா நான் போய் போடலாம், அது பிரச்சனை இல்லை. எந்த போலீஸ் இருந்தாலும்.
பல்வேறு கொலை சம்பவங்கள் தொடர்பாக சொ- கூறியிருக்கின்றீர்கள். அது சம்பந்தமாக நீங்கள் ஒரு அப்ரூவலாக மாறி இவ்வளவு கொலைகளுக்கு இவர் தான் காரணம் என்று சொல்லி ஒரு நடவடிக்கை இந்த அரசாங்கத்தின் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான முயற்சியை செய்யலாம் தானே?
ஓ ஓ அது செய்யலாம், பிரச்சனை இல்லை. இப்போ என்னென்னு கேட்டால் போகிற வார நிதி பொருளாதார பிரச்சனை இருக்குது எனக்கு. இப்போ நான் இப்போ இங்கே வர்றதுனால ரெண்டு நாள் லீவ் எடுத்து தான் வந்தது. ரெண்டு நாள் லீவுனாலும் இப்போ நாளைக்கு நைட்டுக்கு அங்கே நான் நிற்கும். இப்போ லீவ் எடுத்து ஆறு மாதத்துக்கு பிறகு தான் இப்போ லீவ் எடுத்துருக்குது. எனக்கு ஒரு வாரம் தெரியும் தானே. இப்போதைக்கு வேலை கஷ்டம், வேலையும் இல்லை தான். இப்போ சாதாரண ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் தான் வேலை செய்கிறோம் நைட்டில். ஆனால் அநேகமாக இன்னொரு ரெண்டு ஒரு கிழமைக்குள்ள கைட் போலீஸில் புறப்பாடு செய்கிறதுக்கு நான் எதிர்பார்த்துருக்கேன்.
மண்டதீவுகளிலும் ஒரு புதைகுழி இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதுலேயும் வந்து இருக்கிறதா ஒரு ஆதாரம்
மண்டதீவில் வந்து புதகுழின்னு சொல்லி அது இந்த கிணத்துல இருக்குன்னு சொல்லி நான் ஒரு ஒரு கிழமைக்கு முதல்ல நான் அறிஞ்சேன். நாங்கள் போக்குள்ள வந்து இருந்தது அந்த அடிப்பாட்டு இதுகளுக்கு அந்த பவுண்டரி லைன் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க தானே, அந்த இது இருந்தது. அந்த இதில் இருக்கக்குள்ள அப்போ நாங்கள் பார்க்க போனதுல ஒரு பதினஞ்சு பொடியில் பின்ன கையை கட்டி வச்சுருந்தது. அதில் ஒரு பதிமூணு வயசு பொடியில் ஒருத்தர் இருந்தான். இப்போ இவருக்கு மொழி பிரச்சனை தெரிய தெரியாது. அப்போ நான் தான் இவரோட போனது. போனெல்லாம் பின்ன கையை கட்டி வச்சுருந்தது. கதைச்சிட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம்ல இவர் டாக்டர்ஸ் விட சொன்னதோ சுட சொன்னதோ தெரியாது. படிச்சத்தம் கடிச்சு எல்லாம் முடிஞ்சிக்காது. அது பிறகு அங்கே ஒருத்தருமா அங்கேருந்து வெளியே வரவும் இல்லை.
இதே போல செம்மணி படுகொலை சம்பந்தமான தகவல் எதுவும் தெரியும்?
செம்மணி இது வந்து எனக்கு ஆனால் இது கவர்மெண்ட்டோட மேல்மட்டத்தோட வீட்டில் ஏதோ தொடர்பு வச்சிருந்தோ தெரியாது. இப்போ சந்திரிகாவோட தொடர்பு இருந்தபடியாக மூணு கோடி ரூபா காதை கொடுக்கணும்னா சும்மா கொடுக்குறாங்க. மூணு கோடி ரூபா வீடு இருக்கிறத கொடுத்தபடியாக கீழ்மட்டம் தெரியாமல் மேல்மட்டத்துக்கு செஞ்சிருக்கலாம். அது நாங்கள் வந்து இல்லைன்னு சொல்லல.
ஒவ்வொரு அரசாங்கம் வந்து இவரை அவங்க ஜனாதிபதி இல்லை, இவர் ஜனாதிபதியை மாற்றி தூக்கி வச்சிருந்தாங்க. இல்லாட்டி மைந்த போவார் டக்ளஸை வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு, கூழ் குடிக்கிறது குடும்பத்தோட. அணிஞ்சு தகவலை பார்த்துட்டு நாளைக்கு வரும் தகவல், மிரட்டல்கள் வரும். இந்த மிரட்டலுக்கு பயந்து போய் நாங்கள் இருக்கவும் இல்லை. அப்படி பயந்து இருக்குன்னு சொன்னால் நாங்கள் தனியாக குடும்பத்துக்கு யாழ்ப்பாணம் வரவும் மாட்டோம், வேறு ஒருத்தனை வர மாட்டாங்க. நான் அந்த பயம் இல்லை, ஒன்றுமே இருந்தாலும் உண்டு, செத்தாலும் உண்டு.
தாங்கள் எந்த குற்றச்செயலையும் ஈடுபடையில, இது அரசியல் நோக்கத்துக்காண்டி இயங்காட்டணும்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் சொல்றார்.
ஓ இல்லை, நானும் அதை அறிஞ்ச நான் தங்கள்ட்ட ஆயுதம் இல்லை, நீங்கள் எந்த நேரம் வந்து தோண்டி பார்க்கலாம், உள்ளுக்கு வந்து செக் பண்ணலாம்னு சொன்னவர் தான். இப்போ இவங்கள்ட்ட இந்த ஆயுதத்தை யார்கிட்ட கொடுத்தீங்க? நான்லாம் வரக்குள்ள ஆயுதம் இருந்தது, கொண்டு போய் நாங்கள் தான் கைஸில் வண்டி போட்டது. இங்கே இருந்தாலும் அந்த இன்டர்நெட் இதில் படிச்சுட்டு நாங்கள் பக்கத்தில் கராச்சி ரூமில் நான் இருந்தேன். ஒரு அல்மனில் வழியில் அரைவாசி நான் தான் சொன்னது, இங்கே வச்சிருக்கிற ஆபத்து கொண்டு அங்கே வண்டி போடுவோம். இப்போ மண்டதி பாயிண்டில் செக் பாயிண்ட் இருந்தது, நான் தான் போனேன். போனேன் போலீஸும் தான் வந்து எங்களுடைய பாதுகாப்புக்கு இருந்த போலீஸ். அதெல்லாம் இப்போ என்ன ஆச்சோ தெரியாது. ஏ
இதற்கு முன்னரும் இப்படியான குற்றச்சாட்டை நீங்க முன் வச்சிருந்தீங்க. அது அந்த குற்றச்சாட்டை முன் வச்ச பிறகு உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல்கள் வந்திருக்கா?
ஒரே ஒரு ஃபோன் நம்பர் வந்த கோல் வந்தது. திருப்பி அந்த நம்பருக்கு நான் தான் அந்த லைன் திருப்பி போயில்லை. ஒரு சில முக்கியமான ஆட்களுக்கு நான் சொன்னேன் நான் இது சம்மந்தமாக. திருப்பி அதை இது வந்தால் பார்ப்போம்னாலும் திருப்பி வரவும் இல்லை. நான் பிறகு அதை நான் முயற்சி எடுக்கவும் இல்லை, விட்டாச்சு அப்படி.